வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலவாத்துல்லாஹி வஸலாமுஹு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன் நபீனா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பாத். அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளே, தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் நகரில் அல்லாஹுடைய அளப்பரிய கிருபையினால் அல்லாஹ் மட்டுமே வணங்குவதற்காக ஒரு இறை இல்லம் எழுப்பப்படுகிறது. இந்த இறை இல்லம் இதோடு ஒட்டிய ஒரு மதரசா ஆகியவற்றை கட்டி முடிப்பதற்கு சுமார் ரெண்டரை கோடி ரூபாய் நமக்கு தேவைப்படுகிறது. தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பள்ளிவாசலுக்குரிய இடமாகும். அஹப்புல் விலாத் இலல்லாஹி மசாஜிதுஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள், இந்த பூமியுடைய மேற்பரப்பில் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான இடம் என்றால் அது இறை இல்லம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹுக்கு பிடித்தமான இந்த இடம் அமைவதற்கு நம்மளான என்ன அனைத்து விதமான ஒத்துழைப்புகளையும் பொருளாதார உதவிகளும் செய்து தருவது உங்களுடைய கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பிற்குறித்தான சகோதர சகோதரர்களே, இந்த இறையில்லம் அமைவது மிக மிக முக்கியமான என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த இடத்தை சுற்றி அருகாமையில் எண்ணற்ற முஸ்லிம்களுடைய வீடுகள் அமைந்திருக்கின்றன. அந்த மக்களுக்கு தொழுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான ஒரு முயற்சியில்தான் ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற அந்த அமைப்பின் சார்பாக இங்கு ஒரு பள்ளிவாசல் எழுப்பப்பட இருக்கிறது. எனவே இந்த பள்ளிவாசலை மட்டும் கட்டி முடிப்பதற்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. அந்த பள்ளிவாசல் கட்டுவதற்கான பணிகள் ஆரம்பித்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முழுமையடைவதற்காக வேண்டி உங்களுடைய அனைத்து விதமான உதவிகளையும் பொருளாதாரங்களையும் உங்களுடைய ஆலோசனையும் வழங்கி அல்லாஹுடைய இல்லம் எழுப்பப்பட்டு அத்தோடு அதோடு கூட கட்டப்படக்கூடிய மதரசா அதற்கும் தேவைப்படக்கூடிய உதவிகளை நாம் உங்களிடம் எதிர்பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த திட்டம் நிறைவதற்கு துணை புரிய வேண்டும். உங்களுடைய பொருளாதாரத்தை நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும். நீங்கள் செலவு செய்யக்கூடிய எந்த ஒரு செலவாக இருந்தாலும் சரி, இதை குறித்து பள்ளிவாசல் கட்டுவதற்காகவும் மதரசா கட்டுவதற்காகவும் நீங்கள் செலவு செய்யக்கூடிய அந்த பொருளாதாரம் அல்லாஹ்வால் பன்மடங்காக்கப்பட்டு உங்களுக்கு மீண்டும் மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வமா அன்ஃபக்து மின் நஃபகத்தின் அவ் நதர்த்து மின் நதரின் ஃபைன் அல்லாஹ் யஅலமு. நீங்கள் செலவு செய்யக்கூடிய எந்த செலவாக இருந்தாலும் அல்லாஹ் அதை நன்றாக அறிகிறான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். எனவே நீங்கள் தாராளமாக இதற்காக நீங்கள் அள்ளி அள்ளி உதவி செய்யலாம் என்பது கவனத்தில் கொண்டு இந்த இறையில்லம் அமைவதற்கு உங்களுடைய பொருளாதார உதவிகளை வழங்குமாறு உங்களுடன் அன்ப உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.